ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த குட்டி கூடையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். குட்டி கூடையை பற்றி நம்ம நிறைய வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கி இந்த குட்டி கூடையில் என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோன்னா, நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 2 கூடை கண்டிப்பாக பின்னலாங்க நம்ம. நான் அப்படி தான் ஒரு நாளைக்கு 2 கூடை பின்னிடுறேன். காலையில் அடி போட்டால் மதியம் ஒரு கூடை முடியுது, மதியம் அடி போட்டால் நைட்டுக்கு ஒரு கூடை முடிச்சிருது. அப்படி தான் ஒரு நாளைக்கு 2 கூடை பின்னிட்டு வரேன். நம்ம வந்து இப்போ இது விற்கும் போது பார்த்திங்கன்னா 100 ரூபா சொல்லி தான் விற்கிறோம். ஆனால் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து 80 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு இப்படி தான் கேட்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து 100 ரூபானே சொல்லலாம் தாராளமாக. 100 ரூபா சொன்னால் தான் நமக்கு அந்த அமௌண்ட்டாவது கிடைக்கிது. ஆனால் ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 700 ரூவானாலும் 140 ரூபா, 80 ரூபானாலும் 160 ரூபா கண்டிப்பாக கிடச்சிருது. இப்போ நம்ம அதேமாரி ஐடியா பண்ணி நிறைய கூடை இப்போ பின்னியாச்சுங்க. பின்னி விற்றாச்சு. ஒரு நாளைக்கு தாராளமாக நமக்கு வந்து 150 ரூபா 160 ரூபா கிடச்சிருது. குட்டி கூடையே இப்போ நிறைய நம்ம வந்து ஒரு 10 நாளாக பின்னிட்டோம். பின்னி இப்போ வந்து ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து இந்த குட்டி கூடையை விட்டுட்டு நம்ம வேறு வேறு ஏதாவது பிளான் பண்ணி நம்ம வேறு ஒரு கூடை மாடலை வந்து பின்ன ஆரம்பிக்கணுங்க. பின்ன ஆரம்பித்து அது ஒரு 10 நாளைக்கு வந்து நல்லா வந்து புது மாடலாக இருந்ததுன்னா நல்லா சீசன் வந்து நம்மளுக்கு வந்து சேல்ஸ் ஆகிடுங்க கண்டிப்பாக. இப்படி தாங்க நம்ம அப்போ அப்போ வந்து நம்ம பிளானை மாற்றி மாற்றி அதுக்கு தகுந்த மாதிரி கூடையை போட்டுக்கிட்டு இருக்கணும். ஒரே கூடையாக போட்டால் யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா முடிஞ்ச அளவு எல்லோரும் வாங்கிடுவாங்க கூடை நல்லா இருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கூடை கிட்ட யாரும் வர மாட்டாங்க, வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை வந்து நம்ம வந்து மாடலை மாற்றி மாற்றி போடணுங்க. போட்டு சேல்ஸ் பண்ணால் தான் மக்கள் வந்து பார்க்க பார்வைக்கு வந்து அழகாக உள்ள பொருளை வந்து டக்குன்னு வாங்கிடுவாங்க. அது போல் தான் இப்போ நான் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இந்த குட்டி கூடையே பின்னி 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 ஒரு 10 நாளாக விற்றுட்டு இருந்தாங்க. 10 நாளாக பார்த்தீங்கன்னா நல்லாவே டெய்லி ஒரு நாளைக்கு 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, ஏதோ ஒரு கூடை ஓடினா கூட நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு 80 ரூபா கிடச்சிருங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த கூடை பின்னுறதை இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த குட்டி கூடை பின்னுறது மட்டும்தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம 10 நாளாக பின்னதுனால நம்ம போதும்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போதைக்கு வந்து எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் ஒரு 4 4 கூடை மட்டும் தான் கைவசம் இருக்குது. இந்த 4 கூடையோட நம்ம நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். நிறுத்திட்டு நம்ம அடுத்தது பூஜைக்கு எடுத்துகிட்டு போவாங்களா கோயிலுக்கெல்லாம் பூஜை கூடை, அந்த மாதிரி ஒரு மாடலில் குட்டி குட்டியாக அழகாக போட்டோன்னா அது வந்து பார்க்குறவங்க விரும்பி வாங்குவாங்க. ஆனால் அது வெளியிலலாம் கேட்டாக்க அது ரேட் என்னன்னா 180 200 இப்படி தான் ரேட்டு சொல்கிறாங்க. அவ்வளோ ரேட்டு கொடுத்து மக்கள் வாங்குவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், பின்னி நம்ம விற்று பார்ப்போம். ஒருவேளை நம்ம வந்து கம்மியாக கூட கொடுக்கலாம். நம்ம வந்து ஒரு ரேட்டு போட்டு வாங்குகிறோம், ஒயர் ஒரு ரேட்டு போச்சுன்னா நம்மளுக்கு லாபம் வந்து ஒரு 20-30 கிடைச்சா கூட போதும், மேலே வச்சு நம்ம விற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பின்னி நம்ம சேல்ஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து பூஜை கூட ஓடுங்க. அதனால் அடுத்தது வந்து நம்ம பூஜை கூட போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோயில் விசேஷத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை கூட தாங்க ஆர்டர் பண்ணி ஒரு 50 கூடை 100 கூடை ஒரு 20 கூடைன்னு சொல்லி ஆர்டர் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு பூஜை கோயிலில் பண்ணால் கூட எல்லோரும் வந்து அந்த கூடையில் வச்சு தாங்க ஒரு வரிசை மாதிரி கொடுக்குறாங்க கோயிலில் வர்றவங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து எல்லோரும் வாம்பாங்க.
அந்த மாதிரியும் வாம்பாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு கூட தேவைப்படுதுன்னு சொல்லி இப்போ இந்த மாடலை விட்டுட்டு பூஜை கூடை மாடல்லே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சில பேர் சொல்கிற ரேட்டுக்கு வாம்பாங்க, சில பேர் கம்மியாக தான் கேட்பாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சைஸை வந்து மாற்றி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பின்னி நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. கூடை தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லைங்க. ஏன்னா வந்து அது இன்றைக்கி செஞ்ச பொருளை நாளைக்கு ஊசி போயிடும்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றும் வருத்தப்பட தேவையில்ல. நம்ம கண்டிப்பாக நம்ம வச்சுருந்து பொறுமையாக கூட நம்மளுக்கு கட்டுப்படி ஆகிற அளவுக்கு லாபம் கிடைக்கிற அளவுக்கு நம்ம விற்றுக்கலாம். அவசரம் அவசரம் இன்றைக்கி பின்னாக்கா இன்றைக்கே விற்றுணுன்னு கிடையாது. நம்ம ரெகுலராக பின்னுறதை மட்டும் விடக்கூடாது. பின்னிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு கூட சேர்ந்துட்டே இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இல்லைனா ஒரு நாள் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 2 கூடை ஒரு கூடை சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் கூடை பின்னுறவங்க யாரும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு லாபம் தான் வந்து இதில் வந்து ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்குது. யாரும் வந்து இதை வந்து நினச்சி வருத்தப்பட வேணாம். நம்மளுக்கு வந்து கைத்தொழில் தாங்க. கைத்தொழில் இருக்கும்போது நம்ம பயப்பட தேவையில்ல. நம்மளுக்கு முதல் போடுறதுக்கு மட்டும் அப்பப்போ கொஞ்சம் அமௌண்ட்டு வந்தால் போதும். அதை வச்சு நம்ம முதல் போட்டு நம்ம வேலையை ஆரம்பிச்சோன்னா நம்மளுக்கு தொழிலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு முதல் போட்டு அதுலேருந்து ஒரு முதலை எடுக்கணும், அதில் லாபம் வரும்போது சந்தோஷமாக இருக்கும். அதே நஷ்டம் வந்துச்சுன்னா நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாயிடும். நமக்கு வந்து அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து நிறைய விஷயத்த நம்ம இழந்துருவோம். பணத்தை மட்டும் இல்லைங்க, அந்த பணத்தால் நிறைய விஷயத்த நம்ம இழக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நம்ம கூடை பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையாது. பெண்கள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளோட விருப்பம் தான். நம்ம நினச்சா பின்னலாம், நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு வேணால் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே பின்னி பின்னி நம்ம ஒரு ஒரு கூடையாக வந்து ரெடி பண்ணிடலாங்க. அதிகமாக என்கிட்ட எல்லோரும் கமெண்டில் கேட்குறது இந்த கூடைக்கு அளவு சொல்லுங்கள், அளவு சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆனால் ஆல்ரெடி நான் நிறையா வீடியோவில் அளவு சொல்லியிருக்கேன். இந்த குட்டி கூடை எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நீளம் வந்து 13, உயரம் வந்து ஒரு 15யும் அகலம் வந்து 6 தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கட் பண்ணும்போது 4 அடியில் வந்து ஒரு அடி ஸ்கேலில் 4 அடி வந்து கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இந்த கூடை வந்துருங்க. நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ரோல்குள்ளே தாங்க இந்த கூடை வரும். மீந்துருங்க நிறைய ஒயர் அதில். அதனால் நம்ம வந்து ஒரு 2-3 கலராக வந்து கலந்து போட்டாவே நம்மளுக்கு கூடை பார்க்க பளிச்சு பளிச்சுன்னு குட்டி கூடையாக இருந்தாலும் பார்க்க வந்து பளிச்சுன்னு இருக்கும். உடனே வாங்கிடுவாங்க அந்த கூடை எல்லாத்தையுமே பார்க்குறவங்க. ப்ளைனாக பின்னா கூட கலர் நல்லா தாங்க இருக்கும். இப்போ கலர் கலராக ப்ளைனாக நம்ம பின்னா கூட கூடை வந்து குட்டி குட்டியாக நல்லா பார்க்க அழகாக தான் இருக்கும். நம்மள்கிட்ட இருக்கிறது ஒரே தப்பு என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சோன்னா அதை விட்டு விட்டு செய்வோம், இல்லைன்னா பாதியிலே விட்டுடுவோம். என்ன வருமானம் இல்லையே அப்படின்னு சொல்லி பாதியிலே விட்டுடுவோங்க. ஆனால் அப்படி தான் விடக்கூடாது. எந்த வேலை செஞ்சாலும் தொடர்ந்து செய்யணும். லாபமோ நஷ்டமோ ஒரு வேலையை வந்து நம்ம தொடர்ந்து வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற லாபம் நமக்கு கிடைக்கும். அது நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அதை முழுமை அடைகிற வரைக்கும் நம்ம அதை நோக்கி போக தேவையில்லைங்க. அந்த விஷயத்தை நம்ம கரெக்டான முறையில் நல்ல ஒரு நோக்கத்தோடு செஞ்சோன்னா அந்த விஷயமே நம்மளை வந்து நம்ம எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நோக்கி வந்து நம்மளை கொண்டு போகும். அதுதாங்க என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.